கோவையில் லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 324 சி சார்பாக மூன்றாவது முறையாக போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சி. வஉசி பூங்கா அருகில் உள்ள நேரு ஸ்டேடியம் அருகே லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 324 சி V3 events மற்றும் Lions Club of Coimbatore Superior Kings சார்பாக Run for Drug Free Kovai போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சே.மா. வேலுச்சாமி கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியை துவக்கி வைத்தார். இப்போட்டியானது 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் என பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் ரீஜன் சேர்பர்சன் வீரவாஞ்சிநாதன், MJF D Venkatkrishnan, லயன்ஸ் இன்டர்நேஷனல் district 324 C, CSK தலைவர் மோகன்ராஜ், சூரியநந்தகோபால், ரவிசங்கர், டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் நித்யானந்தம், கர்ணன் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் V3 events Viveka Yogaraj மற்றும் எம்ஜேஎஃப் லயன்ஸ் டி வெங்கடகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல Run for Drug Free Kovai Marathon edition 3, இது வந்து தேர்ட் இயராக பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அவேர்னஸ் எதுக்காக அப்படின்னா, ஒரு பொதுமக்களுக்கு மத்தியில் இந்த ட்ரக் அவேர்னஸை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இங்கே வந்து இந்த மராத்தான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. யூத்ஸ் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, ஒரு அவேர்னஸை கொண்டு போய் மராத்தான் மூலியமாக சேர்த்திருக்கோம். இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ரீச்சை கொடுக்கும். அது போக வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டு நம்ம எக்ஸ் மினிஸ்டர் சேமா வேலுச்சாமி அவர்களும், டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் நித்யானந்தம் மற்றும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வந்து இந்த போதைக்கான எதிர்ப்பை பற்றின மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. அப்படி எடுத்து சொல்லும்போது அதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு ஆரவாரத்தோட கைதட்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற, ஆமா அப்படின்னு சொல்கிற விதமாக பதில் அளிச்சிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் மராத்தான் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் கேஷ் ப்ரைஸுங்க. இதில் 10 kilometres, 5 kilometre, 3 kilometres, 1 kilometres இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மென் அண்ட் உமன் ரெண்டு கேட்டகரியிலையுமே இருக்குது. எல்லா கேட்டகரிக்குமே 1, 2, 3 கொடுத்துருக்கோம். கேஷ் ப்ரைஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.